Praise the Lord. இன்னைக்கு ஒரு அருமையான வாசகம். கர்த்தர் மோசேயை நோக்கி சொன்ன ஒரு வார்த்தை, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்றார். இது மோசேயை நோக்கி கர்த்தர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து பதிவு பண்றார். எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்தில் இதை பதிவு பண்றார். அது என்ன கான்டெக்ஸ்டில் வந்து பதிவு பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுல் சொல்றாரு, எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது, மிகுந்த மன வேதனையாக இருக்குது. எதுக்காகன்னா, என்னுடைய இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்களே, மாம்சத்தின்படி என்னுடைய இனத்தாராகிய என்னுடைய சகோதர சகோதரிகள், இவங்க இன்னும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க, சபிக்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க. அவங்க இப்படி இருக்கிறதுனால நான் ரொம்ப வேதனைப்படுறேன், அவங்களுக்கு பதிலாக நான் கூட சபிக்கப்பட்டவனாக இருந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி உண்மையான ஒரு சகோதர அன்பில் அந்த யூத இனத்துக்காக அவருடைய அந்த ஒரு பாரத்தினால அதை சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அவரே அவரை தேற்றி கொண்டு சத்திய வசனத்திலிருந்து ஒரு காரியத்தையும் அவர் புரிந்து கொள்கிறார். அது என்னன்னா, தேவன் யார் மேலே இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவங்க மேலே இரக்கமாக இருக்கிறாரு, யார் மேலே உருக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவங்க மேலே உருக்கமாக இருக்க சித்தமாகிறார். ஆக என்னால் ஓடுகிறவனாலும் அல்ல, நடக்கிறவனாலும் அல்ல, இது என்னன்னா இதை செய்கிறவர் கர்த்தர் என்று சொல்லி த சாவரினிட்டி ஆஃப் காட், தேவனுடைய வல்லமை, அவருடைய ஆளுமை, அதன் மூலமாக கர்த்தர் தான் எல்லாவற்றையும் தெரிவு செய்கிறாரு அப்படிங்கிறத குறித்து அவர் இதில் ரொம்ப அற்புதமாக இங்கே பதிவு பண்ணுறார். ஸோ இந்த வாசகங்களை நம்ம இன்றைக்கி வாசிப்போம். வாசிக்கும்போது இதனுடைய ஃபுல் அர்த்தத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து, எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது. மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புவேனே. அவர்கள் இஸ்ரவேலரே. புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே. பிதாக்கள் அவர்களுடையவர்களே. மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். ஆமேன்.
தேவ வசனம் அவமாய் போயிற்றென்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லோரும் இஸ்ரவேலர் அல்லவே. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாரானாலும் எல்லோரும் பிள்ளைகள் அல்லவே. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறதே. அதெப்படி என்றால், மாம்சத்தின்படி பிள்ளைகளானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அந்த சந்ததி என்ற எனப்படுகிறார்கள். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையானது குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. இதுவும் அல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு, ஓகே, இந்த ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த முதல் பகுதியில் என்ன சொல்கிறாரு? இஸ்ரவேலர்களை குறித்த தன்னுடைய பாரத்தையும் வருத்தத்தையும் சொல்கிறாரு. அவங்களுக்கு பதிலாக நான் கூட சபிக்கப்பட்டவனாக போயிருந்திருக்கலாம் அப்படிங்கிற காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்கிறாரு? இஸ்ரவேலர்களுக்கு தான் புத்திர சுவிகாரத்தை தேவன் கொடுத்தாரு, மகிமையை கொடுத்தாரு, உடன்படிக்கையை கொடுத்தாரு, நியாயப்பிரமாணம் இது எல்லாமே அவர்களுடையவைகளே. ஏன்னா பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் இஸ்ரவேல் என்கிற அந்த ஜாதியை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆனால் அவங்க இப்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி முதல் பகுதியில் அதை சொல்கிறாரு. அதை சொல்லும்போது பிதாக்களும் அவர்களுடையவர்களேன்னு சொல்லும்போது ஒரு வார்த்தை, பிதாக்கள் யார்? முற்பிதாக்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிற முற்பிதாக்கள் இவங்க தான் இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ மாம்சத்தின்படி இவங்க தான் இஸ்ரவேலர்கள். ஏன்னா அதே ரத்தத்தில் அதே மாம்சத்தில் பிறந்தவங்க, அதே ஃபேமிலியில். ஆனால் அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு. அடுத்த வசனம் பாருங்கள், மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யூதா யூத குலத்தில் தான் பிறக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்தரிக்கிறாரு. ஸ்தோ சர்வத்துக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்க மேலான தேவன் இவர்தான் என்று சொல்லி சொல்லிட்டு, இப்படி நடந்ததுனால ஒருவேளை வேத வசனம் அவமாய் போயிற்றோ என்கிற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் அப்படி அல்ல என்கிறார். ஸோ ஏன்னா வேதத்தில் தேவன் சொன்னார், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள ஜாதிகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்னு ஆபிரகாமுக்கு சொன்னார். அப்போ ஆபிரகாமுடைய சந்ததியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளும் இஸ்ரவேலர்களும் அப்படியே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் தானே. ஆனால் அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதுனால வேதவசனம் அவமாய் போயிற்றோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னாடி வைக்கிறாரு. அப்படி இந்த கேள்வி வச்சுட்டு சொல்கிறார், அப்படி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, மாம்சத்தின்படி பிறந்தவங்க சந்ததி இல்லை, வாக்குத்தத்தத்தின்படி பிறக்கிறவங்க தான் சந்ததி அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அப்போ என்னது மாம்சத்தின்படி பிறக்கிறது அப்படின்னா, இயல்பாக நேச்சுரலாக பிள்ளை பிறக்கிறது, இதுதான் வந்து மாம்சத்தின்படி பிறக்கிறது. என்னென்னா, தேவனுடைய அற்புதமான சிருஷ்டிப்பின்படி மனிதனை தனது சாயலில் உண்டாக்குனார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆகையினால ஒரு ஒரு மனுஷனும் மனுஷியும் வந்து சேர்ந்து அவங்க குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும்போது நேச்சுரலாக மாம்சத்தின்படி குழந்தைகள் பிறக்கும். இது இயல்பான தேவனுடைய ஒரு நியமனம். அப்படியும் குழந்தைகள் பிறக்குது. ஆனால் அன்நேச்சுரலாக, சூப்பர் நேச்சுரலாக சில குழந்தைகள் பிறக்குது. அது என்ன? தேவனுடைய வாக்கு தத்தம், தேவன் சொல்லி வரக்கூடிய ஒரு குழந்தை என்பது. இதை பற்றி அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு தத்தம் கொடுத்தாரு, உன் வித்துக்குள் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, ஆபிரகாமே கேட்டார், என் வீட்டில் வேலை செய்கிற இந்த ஒரு வீட்டு பொறுப்பாளி ஒருத்தன் இருக்கிறான், அவனை வேணால் நான் குழந்தையாக எடுத்துக்கிட்டுமா, ஏன்னா எனக்கு நீங்கள் சந்தானம் கொடுக்கல, அவனை வேணால் எடுத்துக்கிட்டான்னு சொன்னப்போ ஆண்டு சொன்னார், உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் குமாரனே உன்னுடைய சுதந்திரம்னு சொன்னார். அப்போது தேவன் ஸ்பெசிஃபிக்காக ஆபிரகாம்லேருந்து அந்த சீடு வரும் அப்படின்றத கிளியராக சொல்லியிருந்தார். சரின்னு சொல்லி கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணிட்டாங்க, சாரா வந்து பார்த்தாங்க, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, ஸோ ஒருவேளை என்னுடைய வேலைக்காரிக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட அது என்னுடைய ஹஸ்பண்டுடைய சீடு தானே அப்படின்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அவங்களும் அதை சரியாக புரிஞ்சிக்கலை. ஆண்டவர் சொன்னது ரெண்டு சீடு, ஒன்று ஆபிரகாம், இன்னொன்று சாரா, ரெண்டு பேர்லேருந்து இணைந்து வரக்கூடிய ஒரு குழந்தை என்பதை தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ அவங்க ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஹாகாருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அவன் அந்த வாக்குத்தத்தத்தின்படி வந்தவன் கிடையாது. அப்போ கடைசியில் வாக்குத்தத்தத்தின்படி வந்த அந்த ஈசாக்கு தான் அவருடைய சுதந்திரமாக வந்தான் என்பதை தெளிவாக அந்த ஏழாம் வசனத்தில் சொல்கிறார். அப்போ இதை நீங்கள் ஆபிரகாம் சாரா வாழ்க்கையில் மாத்திரமல்ல, பின்னாடி ரெபெக்காளுடைய வாழ்க்கையிலையும் பார்க்க முடியுது. ஒன்பதாம் வசனம், சாரி பத்தாம் வசனம், இதுவும் இல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபெக்காள் கர்ப்பவதியானபோது பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமல் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. இப்போ பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம ஆபிரகாம் கதையிலிருந்து வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு என்ன, யாக்கோ இவருக்கு ரெபேக்காளுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்தாங்க.
ஈசாக்கு தான் உரிமை சுதந்திரவாளி தான். ஆனால் அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறந்துட்டாங்களே, ஒன்று ஏசா, இன்னொன்று யாக்கோபு. இப்போது இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சுதந்திரவாளி அல்ல. ஒருத்தன் தான் வாக்குத்தத்தம், இன்னொருத்தன் மாம்சம். அந்த மாம்சம் யாரு? ஏசா. ஆனால் வாக்குத்தத்தம் யாருன்னு கேட்டிங்கன்னா யாக்கோபு. அதான் அவர் சொல்கிறாரு, இவங்க பிறந்து வளர்ந்து அவங்களுடைய கிரியைகளெல்லாம் செய்ய தொடங்கினதுக்கு அப்புறம் தானே எவன் நல்லவன் எவன் கெட்டவங்கிறது நம்ம பார்வைக்கு தெரியுது. ஆனால் தேவன் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னார், நான் ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்கிறார். பின்னால் அவனுடைய கிரியைகள் அவ்வளவு கொடுமையாக இருந்தது. கணவன் சாரி த இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெரிய மனமடிவை உண்டாக்குனான். அவன் போய் ஏதோமியர்களில் அந்த அதாவது அவன் ஏதோமியர்களும் பார்த்திங்கன்னா அவனுடைய சந்ததியில் வந்தவங்க, அவங்க எல்லாரும் அவனை மாதிரியே தான் இருந்தாங்க. ஸோ நம்ம நிறைய வாசித்திருக்கோம் ஏதோமியர்களை பற்றி. ஸோ பார்த்திங்கன்னா அவனுடைய கிரியைகளும் ரொம்பவும் கொடுமையானதாக அக்கிரமமானதாக இருந்தது. ஆனால் யாக்கோபு அவன் வந்து நல்ல சுபாவம் உள்ளவனாக இருக்கிறான், தேவனை அறிந்தவனாக இருக்கிறான், கர்த்தரை விசுவசிக்கிறவனாக இருக்கிறான். அந்த விசுவாசம் ஏசாவின் இடத்துல காணப்படவில்லை. ஆனால் அவங்க வயிற்றுல இருக்கும்போதே கர்த்தர் அதை சொல்லிவிட்டார். சொல்லி யாரை சிநேகிக்கிறாரா? யாக்கோபை, ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்றார். ஸோ இதை சொல்லும்போது பவுல் சொல்றாரு, ஆகையால் பதினாலாம் வசனத்தில் நான் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்திலே அநீதி உண்டென்று சொல்லலாமோ? சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மால் அவன் மேல் உருக்கமாய் இருப்பேன் என்றார். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனே தேவனாலே ஆம். மேலும் என்னுடைய சரி, அப்போ இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ ரெண்டு பேரும் பிறந்தாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரில் ஏன் ஒரு பையன் இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னால் வைக்கிறார். ரெண்டு பேருமே நல்லவங்களாக இருந்திருக்கலாமே, ஏன் ஒரு பையன் மாத்திரம் வந்து இந்த மாதிரி விசுவாசம் உள்ளவனாகவும் ஒரு பையன் ஒரு அவிசுவாசியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்கிறாரு. அங்கே தான் இந்த வசனத்தை கோட் பண்ணுறாரு. என்ன? தேவனுடைய சாவரினிட்டி. கர்த்தர் சொல்கிறாரு, யார் மேலே இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேலே இரக்கமாயும், யார் மேலே உருக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவன் மேலே உருக்கமாயும் நான் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்படியானா அந்த ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இந்த பாருங்க அதில், ஆகையினால் என்ன சொல்லுவோம்?
தேவனிடத்திலே அநீதி உண்டு என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு, விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆம். அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நம்மளால் முடிவு செய்யப்படக்கூடிய காரியம் இது இல்லைங்கிறார். ஒரு சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு மனிதன் அவன் தன்னுடைய டெஸ்டினியை, தன்னுடைய இதை வந்து அவன் முடிவு செய்வதில்லை, எல்லாமே தேவனாலே முடிவு செய்யப்படுகிறது என்பதாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அது சொல்றாரு பாருங்க. அடுத்தது, மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று பார்வோனுடனே சொன்னதாக வேதத்தில் சொல்லி இருக்கிறது. ஆகையால் எவன் மேல் இருக்க இரக்கமாயிருக்க சித்தமாய் இருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாய் இருக்கிறார், எவனை கடினப்படுத்த சித்தமாய் இருக்கிறாரோ அவனை கடினப்படுத்துகிறார். இப்படியானால் அவர் இன்னும் ஏன் குற்றம் பிடிக்கிறார்? அவர் சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பவன் யார் என்று என்னுடனே சொல்லுவாய். அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ ஏன் இப்படி உருவாக்கினாய் என்று சொல்லலாமா? மிதியிட்ட ஒரு களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் பண்ணுவதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? தேவன் தமது கோபா கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபாதார பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினையின் பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோடே பொறுமையாய் இருந்தாரானால் உனக்கு என்ன? அவர் யூதராய் யூதரிடத்திலிருந்து மாத்திரமல்ல, புறஜாதிகளிலுமிருந்தும் நம்மை அழைத்திருக்கிறாரே. ஸோ இப்போ ஒரு கேள்வியை கேட்குறாரு, தேவன் தான் முடிவு செய்கிறார் அப்படின்னா அப்புறம் எதுக்காக அவர் குற்றம் பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வைக்கிறார். தேவனே வந்து முன்னாடியே தெரிவு செஞ்சிட்டாருங்க, அவர் சொல்கிறபடி தான் ஒருத்தன் வந்து தேவ பக்தி உள்ளவனா விசுவாசம் உள்ளவனா இருக்கிறான், அதே நேரத்தில் அவபக்தியாக இருக்கிறவனும் அவர் அப்படி தான் இருக்கிறான்னா அப்போ ஏன் அவர் குற்றம் பிடிக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சுட்டு அவர் சொல்கிறாரு, நீ உருவாக்கப்பட்ட ஒரு வஸ்து, நீ உருவாக்குனவரை பார்த்து என்னை ஏன் இப்படி உருவாக்குனேன்னு சொல்லி கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இதை புரிந்து கொள்ளணும்னா இப்படி யோசித்து பார்க்கலாம். ஒரு குயவன் ஒருவன், அதையும் அழகாக கொடுத்துருக்கிறார். ஒரு குயவன் ஒருவன் வந்து மண் பாண்டங்களை செய்கிறாரு. அப்போது மண் அவருடையது, கைகள் அவருடையது, அந்த சிற்ப க அந்த கலையும் அவருடையது. அவர் அழகாக அவருடைய சிந்த அவருடைய அந்த கற்பனையின்படி அழகாக செய்கிறாரு. ஒரு பாத்திரத்தை ரொம்ப ஒரு கனமான விஷயத்துக்காக ரொம்ப அழகாக உருவாக்குறாரு. இன்னொரு பாத்திரத்தை ஒரு கனவீனத்துக்காக, ஒரு ரொம்ப ஒரு பெரிய பர்பஸில் ஒரு சாதாரண பர்பஸ்க்காக ஒரு ஆர்டினரியாக பண்ணி வைக்கிறார். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய அந்த குயவன் இருக்கிறாரே, அதை செய்வது அவருடைய உரிமை. அந்த குயவன் வந்து எப்படி வேணாலும் அவர் செய்வார். அதை போய் யாராவது கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிறாரு பவுல். ஏன்னா தேவன் வந்து அவருடைய விருப்பத்தின்படி அதை செய்வார். அதை போய் நம்ம எப்படி கொஸ்டின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வார்த்தையை வைக்கிறார். ஸோ அப்போ இதை பார்க்கும்போது நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம்னா, தேவனுடைய கிருபை நம்ம எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது. ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்டது நம்மளுடைய கைகளில் இல்லை, இல்லைங்களா? வேதவசனம் தெளிவாக சொல்லுது, பிதாவானவர் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவனும் என்னிடத்திலே வரமாட்டான்னு இயேசு ஆண்டவர் சொல்கிறார். இதை எப்போ சொல்கிறார் தெரியுமா? நிறைய பேர் அவரை விசுவசிக்கலை. அவரை விசுவசியாமல் இருக்கிறவங்களை பார்த்து தான் அந்த வார்த்தையை சொன்னார். நீங்கள் வந்து என்னை விசுவசியாமல் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பிதாவானவர் ஒருவனை இழுத்து கொள்ளாவிட்டால் என்னிடத்துல வர முடியாது. அப்போது நம்ம ஒவ்வொருத்தரையுமே தேவன் தெரிந்து கொண்டார், நம்ம மீது இரக்கமாய் இருக்கிறார், நம்ம மீது உருக்கமாய் இருக்கிறார் என்பதை எதை வைத்து நம்ம அறிந்து கொள்ளுகிறோம்? நமக்கு கர்த்தருடைய நாமம் வெளிப்பட்டது. வேத வசனத்தின்படி நீங்களும் நானும் அவரை விசுவாசித்திருக்கிறோம். ஆகையினால தான் நம்ம நம்புகிறோம், நம்ம வாக்குத்தத்தத்தை சொல்லி அதே சுதந்திரத்தை நாமளும் எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா மாம்ச பிறப்பாக இருக்கிற எத்தனையோ பேரால் இன்னும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவனாக விசுவாசித்து, வேத வசனத்தின்படி விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் இன்னும் அநேகருடைய வாழ்க்கையில் இன்னும் வரவில்லை. அதனால் அவங்கெல்லாம் இனிமேல் ரட்சிக்கப்படவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அவர் சொல்லலை. அவர் சொல்கிறது என்னன்னா, தேவனுடைய நியமனத்தின்படி எல்லாமே நடக்கும். ஆகையினால நம்ம ஒரு ஓடக்கூடிய ஒரு மனிதன், இவரெல்லாம் வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் காரியத்தினால இவன் ரட்சிக்கப்பட்டான், இவன் வந்து இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்ததுனால இவன் ரட்சிக்கப்பட்டான், அல்லது இவன் இதை எதை செஞ்சதுனால தான் இவன் ரட்சிக்கப்பட்டான்னு சொல்லி நாம் எதையும் சொல்லுவதற்கு அங்கே ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறவர் கர்த்தர் தான் அப்படிங்கிற த சாவரினிட்டி ஆஃப் காடை தான் வந்து இங்கே சொல்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ப்ரீ டெஸ்டினேஷன் அப்படிங்கிற ஒரு தியாலஜியாகவும் இதை எடுத்துக்கொள்ள முடியும். என்னென்னா எல்லாமே ஆண்டவர் முன் செஞ்சிட்டாருங்க, அதனால நம்ம கையில் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு டாக்டரினாகவும் இதை கொண்டு போக முடியும். ஆனால் அந்த டாக்டரின் முழுவதும் சரியானது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அப்போது சுவிசேஷம் சொல்கிறதெல்லாம் வந்து அவசியம் இல்லைங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஏன் ஆண்டவர் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுருக்கிறாரே, அவர் சொல்கிறவங்க தான் ரட்சிக்கப்பட முடியும்னா அப்போ எதுக்கு போய் வேஸ்ட்டாக சொல்லிக்கிட்டு அப்படிங்கிறது இருந்ததுன்னா யோசித்து பாருங்களேன். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த பன்னிரெண்டு அப்போஸ்தலர்களை தெரிந்து கொண்டார். அதில் யூதாஸ் காரியோத்து வந்து கெட்டு போக போகிறவன்றது அவருக்கு முன்னாடி இருந்தே தெரியும். ஆனாலும் அவனுக்கும் அவர் சத்தியத்தை சொல்லி கொடுக்குறாரு. அடையாளங்கள் அற்புதங்கள் செய்யும் போதெல்லாம் அவனும் கூட இருந்தான். அவனையும் அனுப்பி வைத்தார். அவனுடைய கால்களையும் கூட கழுவினார். அப்போது தேவனுக்கு தன்னுடைய முன்னறிதல் எல்லாம் தெரிந்திருந்தும் சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை எல்லோருக்கும் தேவன் கொடுக்கிறாரு. அதே நேரத்தில் நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துலேயும் பார்க்குறோம், சில பேர் மேலே நீடித்த பொறுமையாக இருக்கிறார். அவங்க அக்கிரமம் செய்கிறாங்க. ஆகாபெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வந்து கர்த்தரை வந்து வேதனைப்படுத்துகிறான். ஆனாலும் அவனுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்குறாரு. இறுதி வரைக்கும் அவனுக்கு கொடுக்குறாரு. கடைசியில் வந்து அவனுடைய வாழ்க்கை, அவன் தன்னுடைய வழியை விட்டு அவன் மாறவும் இல்லை, அவன் இருதய கடினத்தில் மடிந்து போகிறான். இப்போ இங்கே அவர் உதாரணமாக கொடுக்கறது என்ன, ஃபாரோவனுடைய எக்ஸாம்பிள். அந்த ஃபாரோங்கிற அந்த இஜிப்சியன் கிங் அவன் வந்து எதிர்த்து நிற்கிறான். அவனை வந்து கடினப்படுத்தி என்ன செய்கிறாரு, தன்னுடைய வல்லமையன் எல்லாத்தையும் அவன் மேலே காண்பிக்கிறார். எல்லா வாதைகளையும் அனுப்புகிற வரைக்கும் அவன் மனம் திரும்பவே இல்லை, கடைசி வரைக்கும் அவன் அப்படியே தான் இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து காண்பிக்கிறார். ஸோ இதை இதை தான் இங்கே சொல்கிறார். சொல்லிட்டு நம்மளை யூதர்களை மாத்திரம் அவர் ரட்சிக்கலை, புறஜாதியாக இருக்கிற நம்மளையும் கூட தேவன் அழைத்திருக்கிறாரே அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லிட்டு அதனால் சொல்கிறாரு இருபத்தாறாம் வசனத்தில், நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று ஓசியாவின் தீர்க்க தரிசனத்திலே சொல்லி இருக்கிறது. அல்லாமலும் இஸ்ரவேல் புத்திரருடைய இலக்கம் சமுத்திரத்தின் மணலத்தனையா இருந்தாலும் மீதியா இருக்கிறவர்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படுவார்கள் என்றும், அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார், கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று ஏசாயா இஸ்ரவேலரை குறித்து சொல்லுகிறான். அல்லாமலும் ஏசாயா முன்னாடியே சொன்னபடி சேனைகளின் கர்த்தர் நமக்குள்ளே ஒரு சந்ததியை மீதியாக வைக்க வைக்காதிருந்தாரே ஆனால் நாம் சோதோமை போலாகி கொமோராவுக்கு ஒத்திருப்போம். இப்படி இருக்க நாம் என்ன சொல்லுவோம்? நீதியை தேடாத புறஜாதியார் நீதியை அடைந்தார்கள், அது விசுவாசத்தினால் உண்டாகும் நீதியே. நியாயப்பிரமாணத்தை தேடின இஸ்ரவேலரோ நீதி பிரமாணத்தை அடையவில்லை. எண்ணத்தினாலாவென்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினபடியால் அதை அடையவில்லை. இடறுதற்கான கல்லில் இடறினார்கள். இதோ இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையையும் சீயோனில் வைக்கிறேன். அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறது. ஆமேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியை சொல்லும்போது சொல்கிறாரு, நீதியை தேடிக்கொண்டிருக்கிறாங்க இஸ்ரவேலர்கள், ஆனால் அவங்க அதை அடையவில்லை. ஏன்னா அவங்க கிரியையின் மூலமாக தேடுகிறாங்க. ஆனால் அதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்த புறஜாதியார் நீதிக்குட்படுகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லோருமே ஒரு காரியத்தை புரிந்திருக்க வேண்டும். அது புறஜாதியாராக இருந்தாலும் சரி, இஸ்ரவேலர்களாக இருந்தாலும் சரி, மாம்சத்தின்படி ஒருபோதும் பெருமை பாராட்ட வேண்டாம் என்பதுதான் அதனுடைய கருத்து. ஏன்னா வந்து யூஸ்வலாகவே வந்து நம்ம இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு வரும்போது பெரும்பாலும் we try to say that நான் இவருடைய மகன், நான் இவங்களுடைய இந்த குடும்பத்தில் பிறந்தவன் அப்படிங்கிறத வைத்து தான் அந்த இன்ஹெரிட்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து வருது. சுதந்திரம் என்பது அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கணும், அந்த மூத்த பையனாக இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரட்சிப்பு என்பது வித்தியாசமானது. அது யாருக்கு அருளப்படுகிறது? தேவன் தெரிந்து கொள்கிறார். வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணப்படுகிறாங்க? இந்த சுவிசேஷ செய்தியை கேட்கிறாங்க. அவங்களுக்கு சத்திய வசனம் அவருடைய இருதயத்தை தொடுகிறது. அவர்களும் மனம் திரும்பி கர்த்தருக்குள் வருகிறாங்க, ரட்சிக்கப்படுகிறாங்க, ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. அதே நேரத்தில் வந்து எல்லோருக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. தேவன் தன்னுடைய சித்தத்தை தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு தான் செய்கிறார். ஏன்னா தூதர்கள் வந்து இன்றைக்கி சுவிசேஷத்தை அறிவிப்பதில்லை, உங்களை என்னையும் கொண்டு தான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அப்போது ஒருத்தர் இவர் சொல்லி இவர் கேட்டு ரட்சிக்கப்பட்டு வந்தார்னு இருக்காது, பல பேரை கர்த்தர் பயன்படுத்தி இருப்பார். அது மாதிரி எல்லோருக்கும் அந்த ரட்சிப்பில் வந்து பங்கு கொடுக்குறார். இப்போ அப்பல் ஒரு பவுல் சொல்கிறார் இல்லையா, நான் வந்து நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்போது விளையச் செய்கிறவர் கர்த்தர் தான் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டோம்னா நமக்கு என்ன புரிந்துவிடும்? நம்மளுடைய பங்கு என்பது ஒரு சிறிய பங்கு, அதை நம்ம பிரதானமாக நினைத்து விடக்கூடாது. அதே மாதிரி இவங்க இவங்க தான் ரட்சிக்கப்பட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கால்குலேஷனையும் போடக்கூடாது. இது எல்லாமே கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. ஏன்னா அவருடைய வார்த்தை சொல்லுது, யார் மேலே இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவங்க மேலே இரக்கமாக இருக்கிறாரு, யார் மேலே உருக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவங்கள உருக்கமாக இருக்கிறாரு. அதே நேரத்தில் யாரை கடினப்படுத்த சித்தமாக இருக்கிறாரோ அவங்கள கடினப்படுத்தி இருக்கிறாருன்னு. அப்போ கடினப்படுத்தப்பட்டவர்கள் அல்லது கடின உள்ளத்தோடு இருக்கிறவங்க வந்து எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க? அவங்களுக்கு இப்போது நம்ம சில சமயங்களில் நம்ம கொடுக்க வேண்டியதை நம்ம கொடுக்கணும். விளைய செய்வது வந்து கர்த்தர் தான். அவருடைய இரக்கத்தினால மட்டும்தான் அது நடக்கும் அப்படிங்கிறத புரிந்துவிட்டு we we do what we can and we pray to God saying for people to be saved.